நீல வண்ண வானத்தில் தோன்றும் கருமேகங்கள் ஒரு குறையாக தோன்றலாம். ஆனால் அந்த மேகங்கள்தான் தாகம் தீர்க்கின்றன. நீராட்டி பூவிட்டு பொட்டிட்டு பின் கன்னத்தின் ஓரம் வைக்கப்படும் கருமை பொட்டுதான் ஒரு குழந்தையின் அழகை பூரணமாக்குகிறது. காய்ச்சிய பாலில் விடப்படும் ஒரு துளி திரிந்த பால்தான் வெண்ணெய்க்கும் நெய்யுக்கும் மோருக்கும் வித்தாகிறது. இப்படி குறைகள்தான் பல நிறைகளை உருவாக்க காரணமாகின்றன. நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் குறைகளை எண்ணி கலங்குகின்றீர்கள்? இப்படித்தான் விரிசலடைந்த பானை ஒன்று சில மாதங்களாகவே விரக்தியில் இருந்தது. தன்னுள் ஊற்றப்படும் தண்ணீரில் பாதியைத்தானே கொண்டு செல்ல முடிகிறது என்று குற்ற உணர்ச்சியில் மனம் வெதும்பியது. இது போதாதென்று எந்த குறையும் இல்லாத மற்ற பானையின் கிண்டலும் கேலியும் மேலும் மனவலியை தந்தது. இதற்கு மேல் பொறுக்க முடியாது என்று அது தன் முதலாளியிடம் எல்லாவற்றையும் சொல்லி அழுதது. விவசாயி புன்னகையுடன், என் இனிய பானையே, வருந்தாதே, நாளை தண்ணீர் கொண்டு செல்லும் போது உனக்கு சொல்கிறேன் என்றார். அடுத்த நாள் விவசாயி தண்ணீர் கொண்டு செல்லும் வழியில் விரிசலான பானையின் பக்கம் முழுவதும் அழகான மலர்கள் மலர்ந்திருந்தன. ஆனால் மற்ற பக்கம் ஏதுமின்றி வறண்டு போயிருந்தது. விவசாயி பானையை பார்த்து, உன்னிடம் இருக்கும் இந்த விரிசல் ஒரு குறைதான். ஆனால் அந்த குறையை நிறையாக்க நினைத்தேன். அதனால் இந்த வழியில் உன் பக்கம் மட்டும் மலர் விதைகளை விதைத்தேன். தூவிய மலர்களை துவள விடாமல் உன் விரிசலின் வழியே சிந்திய தண்ணீர் துளிர்விட்டு வளர செய்தது என்று ஒரு தோட்டமாகவே மாறியிருக்கும் இந்த மலர்களை பறித்துதான் என் வாழ்க்கையை நடத்துகிறேன் என்று பெருமிதமாக சொன்னார் அந்த விவசாயி. இதை கேட்ட பானைக்கு ஒரே ஆச்சரியம். நான் பானையாக தோன்றியதின் அடிப்படை தேவையையே இந்த விரிசல் எனும் குறை பாழாக்கிவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருந்தேனே, ஆனால் அந்த குறைதான் என் முதலாளி வாழ்க்கையில் நிறைவை தருகிறது என்று குதூகலித்த அந்த பானை, என் குறை என் தனித்துவம், என் குறை என் அழகு, இந்த குறையோடுதான் நான் முழுமையடைகிறேன் என்று புன்னகைத்து பெருமிதம் கொண்டது. நண்பர்களே, உங்கள் குறைகளை எண்ணி குலைந்து போகாதீர்கள். குறைகளில்லாத உலகம் ஒன்று இனி பிறந்தால்தான் உண்டு. உங்களிடம் இருக்கும் குறைகள் உங்கள் மீது விடப்பட்ட சாபங்கள் இல்லை. உங்கள் குறைகள் எல்லாம் துண்டு துண்டாக கிடக்கும் பல வண்ணத் துணிகளைப் போன்றது. அன்பு எனும் நூலெடுத்து உழைப்பு என்னும் ஊசியில் கோர்த்து தைத்து பாருங்கள். வலிக்கத்தான் செய்யும், தாங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் முடிவில் வண்ணமயமான மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். நன்றி.